வணக்கம். இன்றைக்கு விசிகவின் வன்னியரசு வந்து நமது அண்ணன் சீமான் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. அது என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, காமராஜர் இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தால் சீமானை மன்னிச்சிருக்க மாட்டார், காமராஜர் வந்து குலத்தொழில் அழித்து பல பள்ளிக்கூடங்களை திறந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தார். கண்டிப்பாக காமராஜர் தான் பல பள்ளிக்கூடங்களை திறந்து தமிழர்களோட வாழ்வில் வந்து அறிவு ஒளி ஏற்றியவர். இப்போது அதுக்கும் சீமானை மன்னிக்காமல் போகிறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? சீமான் எந்த இடத்துலையும் வந்து குலத்தொழிலை ஆதரிக்கலையே, இல்லை பனை ஏறுறதும் பனை பொருளாதாரமும் பனை சார்ந்த தொழிலும் வந்து ஒரு குலத்துக்கு சொந்தமானது சொல்லி எந்த இடத்துலையும் சீமான் சொல்லலையே. ஏன்னா பனை தொழிலுங்கிறது வந்து உலகம் முழுக்க நூற்றி எட்டு நாடுகளில் இருக்குது கல் இறக்கக்கூடியது. ஆனால் எந்த நாட்டிலையும் வந்து தமிழ்நாட்டோட ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் எல்லா நாட்டிலையுமே ஏறிட்டு இருக்கா, இல்லை அண்டை மாநிலங்கள்லையும் வந்து தமிழ்நாட்டோட இந்த சமூகம் தான் போய் ஏறிட்டு இருக்குன்னு எது ஆதாரம் இருக்கா? அப்படி இருக்கும்போது வந்து பனை ஏறுறது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு சேர்ந்தது அப்படின்னு சொல்லி எப்படி வன்னியரசு அண்ணன் சொல்ல முடியும்? இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இன்னமும் வந்து தமிழ் சமூகத்துக்குள்ளே வந்து ஒரு சாதிய சோ இது வந்து இது ஜாதி தொழில், இது இந்த சமூகத்துக்கு சொந்தமான தொழில் அப்படின்னு சொல்லி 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 தமிழ் தமிழ் சமூகத்துக்குள்ளே வந்து ஒரு எச்சத்தை அதை உருவாக்கி இன்னும் அந்த ஜாதி சண்டையிலே தமிழர்கள் இருக்கணுங்கக்கூடிய ஒரு திராவிட எச்ச புத்தி தான் இப்போ அண்ணனுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த புத்தி. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காமராஜர் வந்து அண்ணன் வந்து கல் இறக்குறதுனால வந்து இன்னைக்கு சீமானை மன்னிக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காமராஜர் உயிரோடு இருக்கும் போதே வந்து காமராஜர் உயிரோடு இருக்கும் போதே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சியில் ஐயா கலைஞர் உங்கள் கட்டுமரம் இங்கே தமிழ்நாட்டில் வந்து மதுவை வந்து ஆறா பெருக்கெடுத்து ஓடும் போது காமராஜர் கண்ணீர் விட்டு கதறினாரே, அப்போ உங்களுக்கு தோணலையா? அந்த காமராஜர் உங்களை மன்னிச்சிருவார், அவங்க கூட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய உங்களை மன்னிச்சிருவாரா? இன்னைக்கும் கூட நீங்கள் சீமானை வந்து போ போற்றுறதுக்கும் தூற்றுறதுக்கும் காமராஜரை தான் கொண்டாந்து காமராஜர் பள் கட்டின பள்ளிக்கூடத்தை காமிச்சு தான் இன்னைக்கு சீமானை கூட நீங்கள் தூற்றுறீங்க. அப்பவும் கூட நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய உங்கள் திமுக கட்சியோட கட்டுமரம் கலைஞர் கருணாநிதி செஞ்ச ஏதோ ஒரு மக்கள் நலத்திட்டத்தை சொல்லி சீமானை தூற்றுறதுக்கு உங்களுக்கு வழி இல்லை. ஏன் அப்படின்னா இந்த அறுபது ஆண்டுகள் ஆட்சியில் வந்து தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யாத ஒரு கட்சினா இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்படி இருக்கும்போது அவங்க கூட கூட்டணியில் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து சீமானை குறை சொல்றதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கள் அப்படிங்கிறது வந்து இங்கே தமிழ்நாட்டோட ஒரு பாரம்பரிய உணவு. அது தமிழ் தமிழ் அதை என்ன சொல்கிறது, அது ஒவ்வொரு மனிதனின் உடல் நலத்தை பேணுவதிலையும் சரி, ஒவ்வொரு உடல்நிலையோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதிலையும் சரி மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு உணவாக தான் கள் இருக்குன்னு சொல்லி நம்ம சித்த மருத்துவமே நிரூபிக்கப்பட்ட பிறகும் கூட நீங்கள் இன்னமும் அதை வந்து ஒரு போதைப்பொருள் லிஸ்ட்டில் வச்சுருக்கீங்கன்னா இன்னைக்கு திமுக அதிமுக மாறி மாறி விற்கிறாங்களே சாராயம், டாஸ்மாக் மூலியமாக விற்கக்கூடிய சாராயம், சீம சாராயம், வெளிநாட்டு இறக்குமதி சாராயங்கள், இதெல்லாம் என்னது? அது என்னது?